விசாக நட்சத்திரக்காரங்க விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன தடை தாமதம் இருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் கடன் வாங்கி புதிய தொழில் தொடங்குவாங்க. விசாக நட்சத்திரத்துக்கு கடன் வாங்கி புதிய தொழிலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மேலும் என்னென்னாக்கா தந்தையால் தந்தைக்கிட்டேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், அப்பா கிட்டேருந்து ஒரு ஆதரவு. இந்த காலகட்டம் இன்றைக்கி நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னாவே தனம் வரவு இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பாக செஞ்சீங்கன்னாவே பொருளாதாரம் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் என்பது கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் வந்து இருக்கும். மன அழுத்தம் வந்து இருக்கும். ஒரு மனநோய் பிடிச்ச மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ மனம் வந்து என்னென்னாக்கா ஒரு டிப்ரெஷனில் இருக்கும். தொழில் சார்ந்த ஒரு அழுத்தத்தில் சிக்கிட்டு விடவும் முடியாமல் வெளியே வர முடியாது. ஏன்னா சில விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி இறங்கிட்டு இருப்பீங்க, அது உள்ளே செய்கிறதா தொடர்றதா இல்லை வெளியே வர்றதான்னு ரெண்டுமே முடியாமல் ஒரு சிக்கலான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ இது வந்து இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய காலகட்டம் தான். அதனால் இது இலகுவாக உங்களால் கடந்து வெற்றி அடைய முடியும். ஆனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா பிடிச்சிக்குங்க. ஏன்னா அந்த பேர் நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. பூர்வீகத்துக்கு போகலாம் டிக்கெட் போட்டிருப்பாங்க, ஆனால் பார்த்தா அது கேன்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா வேறு ஏதாவது நிகழ்வுனால அந்த ப்ரோக்ராம் எல்லாமே கேன்சல் ஆகும். ஸோ இது குலதெய்வ வழிபாடு இல்லை பூர்வீகத்துக்கு போவது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தடைப்படும். ஆனால் உங்களுடைய அதனால் இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.